எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 46 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், Traffic violence சொல்லிட்டு நமக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு நியூஸ் scam வந்து பரவிட்டு வருது. தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. அதாவது வாகன் பாரி வாகன் சொல்லிட்டு இந்த ஆப், அதாவது இது டவுன்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு scam வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் அதை டச் பண்ணி அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இது மூலயமா உங்களுடைய டவுன்லோட் ஆகணுன்னே ஹேக் பண்ணி உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸோடைய ஃபுல் அமௌண்ட்டையும் ஹேக் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த நம்பரை, வாட்ஸ்அப் நம்பரை ஃபஸ்ட்டு பிளாக் பண்ணிவிடுங்க. தென் சைபர் கிரைம், அந்த number cyber crime 1930 இருக்குது இல்லைங்களா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த லிங்க்கை வந்து டச் பண்ணி டவுன்லோட் பண்ணி அந்த விஷயத்தை டவுன்லோட் பண்ணும்போது நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஹேக் ஆகி அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் போயிடுது. ஸோ நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. தெரிஞ்சவங்க மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு வந்து போய் ரீச் ஆகணுன்றதுக்காக நாங்கள் ரிமைண்டர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் 206 subscribe பண்ணியிருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் போயிட்டு ரீச் ஆகணுன்றதுக்காக தான் நான் இந்த இன்ஃபர்மேஷன் நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் பகிர்ந்ததுக்கு மூலியமாக I am very glad, மகிழ்ச்சி. ஒரு தெரியாத விஷயத்த மற்றவங்களுக்கு இன்ஃபர்மேஷனை நம்ம கேதர் பண்ணுறது மூலிமா, அவங்களுக்கு சொல்கிறது மூலிமா இதுவும் ஒரு விதமான தர்மத்தின் வழி தான். அதாவது பணம் உதவி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி ஹெல்ப்பும் பண்ணலாம். தெரியாதவங்களுக்கு இன்ஃபர்மேஷன், நம்மளோட அறிவையும் மற்றவங்களுக்கு share பண்ணி நம்ம அவங்கள நல்ல வழியில், நேர் வழியில், நேர் பாதையில் போகிறதுக்கு நம்ம ஒரு முதல் படிக்கட்டு நம்ம விதைக்கிறோம். ஸோ இதை பின்பற்றி நிறைய பேர் ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் அது மாதிரி கிளாட், மகிழ்ச்சி. இந்த ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு video வந்து நான் share பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ரீசன், அதாவது இன்ஃபர்மேஷன் எல்லோரும் வந்து பார்க்குறதுக்கு டைம் இல்லை. அதாவது social media, lot of social மீடியாவை எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் யூடியூப் சேனலில் என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself, இந்த சேனல் வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு விஷயமும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வியூ ஆகும். நெக்ஸ்ட் video நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து நெக்ஸ்ட் video போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்கும். Bye bye, see guys. உங்கள் சுகன்யா.